பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் என்று உன்னிடம் வந்திருக்கிறேன் என் தங்கமான தங்கப்பிள்ளையே உன் அன்னையான என்னை வணங்கினால் சோதனைதான் என்று சொல்பவர்கள் முன்பு உன்னை ஒரு சாதனையாளராக நான் மாற்றப் போகிறேன் என்னை நம்பியவரின் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிச்சயம் என் பக்தர்களை காப்பது என் கடமை நீ கலங்காதே நான் காலமும் அறிவேன் கருணையும் பொறுவேன் நீ நம்பிக்கையோடு இரு என் தங்கமான பிள்ளையே என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும் சில நேரம் என் குழந்தையின் நலன்களுக்காக வழிகளோடு நடக்க வைப்பதே தீர்மான சூழலாய் அமைகின்றது ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் அன்னை விடமாட்டேன் நீ உன்னில் பார்க்கும் மனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நீ மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாயல்லவா கடவுள் உன்னை கவனித்துக் கொள்வார் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதும் மனித சேவை பணத்தால் மட்டுமே உதவி செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை பணமில்லாமல் செய்யக்கூடிய பல சேவைகள் உள்ளது உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்குப் பெயர்தான் தைரியம் அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக அந்த தைரியத்தோடு உன்னுள் இருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் நீ செல்ல நினைக்கக்கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை அவரவருக்கு உரிய வினை பயன் நிச்சயம் அவர்களை வந்து சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உன் அன்னையான எனக்கு தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நீ அசை முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தைப் பற்றியும் உன் வளர்ச்சியைப் பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் குழந்தையே இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாயல்லவா வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடையாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் தங்கமே நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் முன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை சேரும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் ஆகும் உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது உன் மனம் தள்ளாடி கொண்டு இருக்கிறது கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்றாவது ஒரு நாள் விடியும் என்று நீ காத்திருக்கிறாய் அல்லவா நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட மாற்றங்கள் நடக்கப் போகிறது என் தங்கமே இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கப் போகிறது உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது என் தங்கமே உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி உன் அன்னை மீனாட்சி தாயான நான் செய்வேன் இனி நீ எதற்கும் கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் தங்கமே நீ ஏன் வீணாக ஆளுகின்றாய் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் தாய் மீனாட்சி நான் இருக்க பயம் ஏன் உனக்கு